மழைக்காலங்களில் சென்னையில் ஏற்படும் வெள்ளப் பிரச்சனையை குறைக்க தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் இணைந்து புதிய முயற்சியாக நீர் உறிஞ்சும் பூங்காக்கள், அதாவது ஸ்பாஞ்ச் பார்க் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. இந்தியாவில் முதன்முறையாக அறிமுகமாகியுள்ள இந்த திட்டத்தை நீரியல் மற்றும் நகர்ப்புற வெள்ள மேலாண்மை நிபுணர் டாக்டர் சக்திவேல் பீமராஜா உருவாக்கியுள்ளார். ஜெர்மன் தொழில்நுட்ப பொருட்களை பயன்படுத்தி மழை நீரை நிலத்தடியில் சேமிக்கும் வசதியுடன் இந்த பூங்காக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் நிலத்தடி நீர் இறங்கும் பரப்பளவானது 20 விழுக்காடு வரை குறைந்து விட்டதாக ஆய்வாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அதிகமாகிவிட்ட கான்கிரீட் சாலைகள், குறைந்துவிட்ட ஏரிகள், குளங்கள், ஆக்கிரமிப்புகள் ஆகியவற்றால் மழை நீர் பூமிக்குள் இறங்க முடியாமல் வெள்ளமாக மாறுகிறது. இதற்கான தீர்வாக பூங்காக்கள், மைதானங்கள், காலி இடங்கள் ஆகியவற்றின் கீழ் மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் தொகுதிகளை தொட்டி போல் அடுக்குகின்றனர். இதிலுள்ள ஓட்டைகள் வழியாக மழை நீர் வடிந்து நிலத்தடி நீராக மாற்றப்படுகிறது. இது இயற்கையாக அமையும் குளத்தின் செயல்முறையை போன்றது. மழை பெய்யும் போது நீரை முதலில் உறிஞ்சி வைத்துக் கொள்ளும் குளம் தண்ணீர் அளவு அதிகமாகும் போது படிப்படியாக அதை வெளியேற்றும். இந்த தொழில்நுட்பம் முற்றிலும் ஜீரோ கார்பன், அதாவது கரிம உமிழ்வுக்கு சிறிதும் சாத்தியமற்ற ஓர் அற்புதமான அமைப்பாகும். இந்த ஸ்பாஞ்ச் பார்க் முறை 2021ஆம் ஆண்டு முதன் முதலாக சென்னையில் உள்ள வடபழனி முருகன் கோவில் குளத்திலும் பின்னர் மயிலாப்பூர் சித்திரகுளத்திலும் அமைக்கப்பட்டன. இதனால் அந்த குளங்களின் நீர் மட்டுமின்றி சுற்றுப்புற குடியிருப்புகளின் நிலத்தடி நீர்மட்டமும் உயர்ந்தது. பின்னர் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் பரிந்துரையின்படி சென்னையில் மட்டும் 770 இடங்களிலும் 8 மைதானங்களிலும் இந்த நீர் உறிஞ்சும் பூங்காக்கள் நிறுவப்பட்டன. இவை சுமார் 5 லட்சம் நிலத்தடி நீரை தேங்கி வைக்கும் திறன் கொண்டவை. வடசென்னை கொசஸ்தலை ஆற்று பண்பு நிலத்தில் 1200 இடங்களிலும், அதேபோல் கோவளம் மற்றும் 60 மாநகராட்சி பள்ளி மைதானங்களிலும் இத்திட்டம் விரைவாக முன்னெடுக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் விளையும் மூன்று முக்கியமான நன்மைகள் பின்வருவன. 1. நிலத்தடி நீர் செறிவூட்டம். 2. மழைநீர் சேகரிப்பு. 3. நகர்ப்புற வெள்ளத்தை கட்டுப்படுத்துதல். இந்த வெள்ளத்தடுப்பு முறை தற்போது இந்தியா முழுவதும் 15 மாநிலங்களுக்கு பரவியுள்ளது. மேலும் ஜெர்மன் உட்பட ஐரோப்பா, தென் அமெரிக்கா, கிழக்காசிய நாடுகளும் இந்த தமிழ்நாட்டு முயற்சியை பின்பற்றத் தொடங்கியுள்ளன. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாமல் மழை நீரை சேமித்து வெள்ளத்தை கட்டுப்படுத்தும் இந்த நீர் உறிஞ்சும் பூங்காக்கள் சென்னையில் வெள்ள மேலாண்மைக்கான ஒரு புதிய மற்றும் நிலையான தீர்வாக திகழ்கின்றன என்றால் அது மிகையல்ல.